முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எடுத்த தீவிர முயற்சியால் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் செயல்பாட்டுக்கு வந்திருப்பதாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இத்திட்டத்தை தொடங்கிய அதிமுக அரசுக்கும் முதலமைச்சர் திமுக அரசுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் நன்றி தெரிவித்தார். கொங்கு நாட்டில் பிறந்ததாக கூறிக்கொள்ளும் பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை இதுவரை இப்பகுதி மக்களுக்கு என்ன செய்துள்ளார் என்றும் ஈஸ்வரன் கேள்வி எழுப்பினார்.
திருமணி முத்தாறு திட்டம் வர வேண்டும் என்பது இதை போலவே ஒரு ஐம்பது ஆண்டு கால கனவு. அந்த திட்டம் வந்தால் கண்டிப்பாக சேலம், நாமக்கல், திருச்சியின் ஒரு பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைவோம். காளிங்கராயன் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்று மாற்றப்பட வேண்டும். இந்த கோரிக்கையை
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.